Finished!
Pastor praise Lord pastor. என் பேர் சத்யா பேசுகிறேன். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட பேசியிருக்கேன் பாஸ்டர். இது மாதிரி பிசாசு போராட்டம் இருக்குது, எனக்கு சரி பண்ணுங்கன்னு சொன்னேன் பாஸ்டர். அது மாதிரி நீங்கள் ஜெபிச்சிங்க, எனக்கு அந்த பிசாசு போராட்டம் என்னை விட்டு போயிடுச்சு. அதுக்கு ஏசப்பாவுக்கு நன்றி சொல்கிறேன் பாஸ்டர்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யோவான் 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தவர், நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தவர். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையில் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து தன்னுடைய சொந்த இரத்தத்தை சிந்தி அவர் மரித்தார். அவர் ஏதோ மிருகங்களுக்காகவோ பறவைகளுக்காகவோ இரத்தம் சிந்தி மரிக்கவில்லை. கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது கிறிஸ்துவை அறியாதவர்களாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டை சார்ந்தவராக நீங்கள் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதனுக்காகவும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தை சிந்தி அவர் மரித்தார். ஏனென்றால் தேவ சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் அவருடைய பார்வையில் விசேஷமானவன். காரணம், அந்த மனிதனுக்குள் ஒரு ஆத்துமா இருக்கிறது. அந்த ஆத்துமாவில் ரட்சிப்பு உண்டாக வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தர் தான் சிருஷ்டித்த மனுஷனுக்காக பரலோகத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்க, அந்த பரலோக பாக்கியத்தை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் ரத்தம் சிந்தி மரித்தார். எந்த ஒரு மிருகமோ பறவையோ பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கவே முடியாது. தேவ சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன் மட்டும்தான் அதற்குள் பிரவேசிக்க முடியும். அந்த மனிதனுக்காகத்தான் கர்த்தர் தம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த இரத்தத்தை சிந்தி தன்னையே சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்தார்.
அவர் ஏன் மனிதனுக்காக இரத்தம் சிந்தி மரிக்க வேண்டும்? ஏனென்றால் மனிதர்களாகிய நம்முடைய பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்து நமக்கு பாவ மன்னிப்பை கொடுப்பதற்காகத்தான் அவர் இரத்தம் சிந்தி மரித்தார். அவர் நம்முடைய எல்லா பாவங்களையும் சிலுவையில் சுமந்து முடித்தார். நம்முடைய பலவீனங்களை எல்லாம் தன் மீது ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை எல்லாம் சிலுவையிலே அவர் சுமந்தார் என்று வாசிக்கிறோம். அவர் நம்முடைய எல்லா விதமான பாடுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டு அவர் நம்முடைய துக்கங்களை சுமந்தார். சாப கட்டுகளிலிருந்து நம்மை மீட்டு நம்மை ஆசீர்வதிப்பதற்காகத்தான் அவர் சிலுவையில் நமக்காக சாபமானார். பிரியமானவர்களே, அதனால்தான் கர்த்தர் இன்றைக்கு இந்த அதிகாலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து அவர் பேசுகிறார். என் மகனே, என் மகளே, நான் என் இரத்தத்தை எல்லாம் சிலுவையில் சிந்தி மரித்தது உனக்காகத்தான். ஏனென்றால் நீ என் பார்வையில் விசேஷமானவள், நீ விசேஷமானவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்று பார்த்தீர்களா? தம்முடைய இரத்தத்தினாலே பாவத்திலிருந்து உங்களுக்கு மீட்பை கொடுக்கிறார். சாபத்திலிருந்து உங்களுக்கு விடுதலையை கொடுக்கிறார். அவருடைய தழும்புகளால் உங்களை அவர் குணமாக்கி உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறார். உங்களை முழுமையாக ஆசீர்வதிக்கவே தன்னையே அவர் சிலுவையில் அர்ப்பணித்து. பிரியமானவர்களே, உங்களுக்காக அவர் சிலுவையில் இரத்தம் சிந்தி மரித்திருக்கிறபடியினால் நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். அதை இந்த அதிகாலை வேளையிலே நாம் உணர்ந்து, எனக்காக தம்மையே தியாக பலியாக ஒப்பு கொடுத்த இந்த கிறிஸ்து இயேசு என்னும் இந்த இரட்சகருக்காக என்னையே நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். உங்கள் குடும்பம் மீட்கப்படும். அவர் மீட்பர். அவருக்காக நம்மை தியாகமாக நம்மை ஒப்பு கொடுக்கிற பொழுது, ஆண்டவரே, என்னையே நான் உமக்கு தருகிறேன், என் ஆவி ஆத்துமா சரீரம் உமக்கே சொந்தம், படைத்தவருக்கே சொந்தம், உமக்கே நான் என்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன், என்னை எடுத்து பயன்படுத்தும் இயேசுவே என்று சொல்லி பாருங்கள். அவர் சிலுவையில் சிந்தின ரத்தம் எதற்காக? மீண்டும் நாம் மீட்கப்பட்டு இந்த பாவ வலையிலே சிக்கியிருக்கிற நாம் விடுதலையாக்கப்பட்டு அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். விடுதலை நாயகனாம் இரட்சகரை நாம் உயர்த்தி பாட வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும். அவருடைய நாமத்தை என்றென்றைக்கும் எப்பொழுதும் எந்த நிமிஷமும் நாம் மகிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக தான் தேவன் நம்மை விடுவித்திருக்கிறார். தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி நம்மை விடுவித்ததற்கு காரணம் அந்த உயர்ந்தவரை, அந்த மகா பெரியவரை, அந்த உன்னதரை நாம் எப்பொழுதும் உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக. நம்முடைய பலவீனங்களை அதற்காகவே அவர் சுமந்தார். நம்முடைய நோய்களை அவர்தாமே ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பாடுகளை சுமந்தவர், நம்முடைய அக்கிரமங்களை சுமந்தவர், நம்முடைய மீறுதல்களை சுமந்து தீர்த்தவர், நம்முடைய தரித்திரத்தை சுமந்து தீர்த்தவர். அந்த சிலுவையை நோக்கி பாருங்கள். எவ்வளவு பெரிய ஒரு ரட்சிப்பு என்பது உங்களுக்கு இந்த அதிகாலை வேளையிலே உங்கள் கண்களில் அது புலப்படும். எவ்வளவு பெரிதான ரட்சிப்பு! இதை குறித்து நாம் கவலையற்று இருப்போம் என்று சொன்னால் வரும் தண்டனைக்கு நாம் எப்படி தப்பிப்பது? பிரியமானவர்களே, இந்த ரட்சிப்பை குறித்து நித்தமும் சிந்தியுங்கள். உங்கள் சத்துருக்கள் உங்களை விட்டு சிதறி போகும். உங்கள் இன்னல்கள், உங்கள் பாடுகள், உங்கள் உபத்திரவங்கள் உங்களை விட்டு மாறி போகும். அந்த உன்னதரை நோக்கி பாருங்கள், உங்கள் முகங்கள் பிரகாசிக்கும். நிச்சயமாகவே, நிச்சயமாகவே நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு இந்த தேவனை துதிக்கும் துதியினாலே உங்கள் நாவுகளை, உங்கள் கரங்களை, உங்கள் கண்களை நீங்கள் ஏறெடுத்து உன்னதத்துக்கு நேராக உயர்த்தி அவரை மகிமைப்படுத்துவீர்கள். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த ஒரு புதிய நாளை நீர் எங்களை காண பண்ணினீரே, உமக்கு நன்றி அப்பா. நித்தமும் அதிகாலையில் எங்களை எழுப்புகிறவர், நித்தமும் எங்களுக்கு புதிய கிருபையை தருகிறவர். அமராஜா இசப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களை அற்புதமான உம்முடைய நல் வழிகளிலே எங்களை நடத்துகிற ஒரு நல்ல தகப்பனாய் நீர் எங்களுக்கு இருக்கிறீர். எங்களை சூழ்ந்திருக்கிறீர், எங்களை சுற்றிலும் இருக்கிறீர், எங்கள் வலப்பக்கம் இருக்கிறீர், எங்கள் இடப்பக்கம் இருக்கிறீர், எங்கள் முன்னும் பின்னுமாக எங்களை நெருக்கி ஆசீர்வதிக்க விரும்புகிறவர். மகத்துவம் உள்ள தெய்வமே, உமக்கு நன்றி அப்பா. இந்த அதிகாலை வேளையில் உம்மை உயர்த்துவதிலே எங்களுக்கு மிகுந்த ஒரு மனமகிழ்ச்சி சுவாமி. காரணம், எங்களை அதிகம் அதிகமாய் நேசித்து தம்மையே தியாக பலியாக ஒப்பு கொடுத்த எங்கள் உன்னதமான எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகரே, எங்கள் அப்பா பிதாவே, எங்களை நித்தமும் நடத்துகிற எங்கள் பரிசுத்த ஆவியானவரே, உங்களுக்கு நான் கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன். Thank you Jesus. சர்வ வல்லமையுள்ளவரே, இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா, யாரெல்லாம் இந்த ஜெபத்தில் இணைகிறார்களோ ஒவ்வொருவரும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் ஆச்சரியமான காரியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும், அவர்கள் காணட்டும். ஒவ்வொரு நாளும் புதிய கிருபையால் என் ஆண்டவர் நீர் தாங்குவீராக ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசனைகளில் நீர் பெரியவர். எங்கள் ஆத்துமாவை பாதாளத்தில் விடாதபடி பாதுகாக்கிறவர், என் அடிகளை உறுதிப்படுத்துகிறவர், எனக்கு அனுகூலமான துணையான தேவனப்பா. எத்தனை பேர் இந்த அதிகாலை வேளை யோபு சொன்னான், என் மீட்பர் உயிரோடு உண்டு, என் மீட்பர் அவர் உயிருள்ளவர், என் மறைவிடமாகிய என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையான என் தேவனப்பா நீங்க என் தலையை உயர்த்துகிறவர். பிரியமானவர்களை, என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் தேவ சமூகத்தில் நிற்கிறேன். என்னோடு இணைந்து தேவனுடைய நாமத்தை உயர்த்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிக்கவே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் காலை அவர் தள்ளாட விட மாட்டார். உங்கள் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுவிப்பார். உன் கால் வலுவாதபடி உங்கள் வழியை அகலமாக்குகிறவர். விசாலமான இடத்தில் உங்களை நடத்துகிறவர். உங்கள் காலங்களை எல்லாம் அவர் மாற்றுகிறவர். உங்கள் காலங்களை பொன்னான காலங்களாய் மாற்றுகிறவர் அவர். காரணம், காலம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறதா. இயேசுவே, இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் வெக்கப்பட்டு போகக்கூடாது. இந்த காலை வேளையிலும் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு கண்களிலும் வரக்கூடிய கண்ணீரை என் ஆண்டவர் நீர் துடைக்கணும் அப்பா. இயேசுவே, சோதனையில் நின்று என்னை விடுவிக்க யாருண்டு என்று சொல்லி அங்கலாய்த்து நிற்கிற பிள்ளைகளுக்கு என் இயேசு நீர் விடுவிக்கிறவராய் நீர் இறங்க வேண்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளின் முகத்தில் உள்ள கண்ணீரை யாவற்றையும் நீர் துடைக்கணும். இயேசுவே, சிலுவையில் எங்களுக்காக தம்மை தியாகமாக ஒப்புக் கொடுத்தீர் என்பதை நாங்கள் விசுவாசித்து இந்த காலை வேளையில் அப்பா நாங்கள் அதை தியானித்தோம். மகத்துவம் உள்ள தெய்வமே, உமக்கு கோடா கோடி நன்றி. மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் திறவுகோலை உடையவர் அப்பா நீங்க. மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினவர், பர்த்திமேயு என்கிற குருடனை பார்வையடைய பண்ணினவர். ஹல்லேலூயா. ஏசப்பா, இரக்கமும் மனதுருக்கமும் உள்ள தேவநீர் ஒருவரே, வெகுவாய் மன்னிக்கிற எங்கள் தகப்பன் உள்ளம் கொண்டவர்.
எங்கள் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறவர். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாட்களை முறித்து ஒளிப்பீடத்தின் பொக்கிஷத்தை எங்களுக்கு தருகிறவர் அப்பா. நீங்க வெள்ளம் போல சத்துருக்கள் வந்தாலும் எங்களுக்காக ஜெயக்கொடி ஏற்றுகிறவரே, இந்த காலை வேளையிலும் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளின் முகங்களையும் பிரகாசிக்க செய்வீராக. ஒவ்வொருடைய முகங்களையும் பிரகாசிக்க செய்வீராக ராஜா. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று நீர் சொல்லி இருக்கிறீர். இந்த காலை வேளைக்காக நன்றி. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே உமக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவரே உமக்கு நன்றி. உன்னதமாகிய தெய்வமே உமக்கு நன்றி. பூமியின் பூச்சக்கரத்தில் அமர்ந்திருக்கிறவரே உமக்கு நன்றி. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே உமக்கு நன்றி. ஓயாமல் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று போற்றப்படக்கூடியவரே உமக்கு நன்றி. 24 மூப்பர்கள் மத்தியில் அமர்ந்திருக்கிறவர். Thank you Holy Spirit. Hallelujah. வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படி. வானங்கள் உயர இருந்து மழையை பெய்ய செய்கிறவர். ஆகாய மண்டலங்கள் நீதியை பொழிய செய்கிற தேவன். மகிமையும் கனத்துக்கும் பாத்திரரப்பா நீங்க. ஹல்லேலூயா. சகலவற்றையும் சிருஷ்டித்தவரே உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. வனாந்தரத்திலே தண்ணீர்களை உண்டாக்குகிறவர் அப்பா பிதாவே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயங்களை புறக்கணியாத என் தேவன், இந்த காலை வேளையிலும் அப்பா உடைக்கப்பட்ட உள்ளத்தோடு நிற்கிற ஒவ்வொருவருக்காக நான் செபிக்கிறேன். தங்கள் சூழ்நிலைகளுக்காக, தங்களுடைய நெருக்கத்திலிருந்து உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு என் இயேசு நீர் விடுதலை கொடுக்கணும். இந்த நேரம் ஒரு விடுதலை நேரமாக மாறட்டும். சூழ்நிலைகள் மாறுகிற நேரமாக மாறட்டும். தேவ பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை தொடுகிற நேரமாக மாறட்டும். பரிசுத்தமுள்ள உம்முடைய இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நெற்றியிலும் இருதயத்திலும் பெருந்துளியாய் விழட்டும் அப்பா. பலவீனர்கள் பலவான்களாக மாறுவார்களாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாருடைய முகங்களிலும் உள்ள கண்ணீரை என் இயேசு நீர் துடைக்கணும். சத்துருக்களின் இஷ்டத்துக்கு விட்டு கொடுக்காதபடி அப்பா உம்முடைய பிள்ளைகளை மீட்டு ரட்சிக்கணும். கண்மலையின் மேல் உம்முடைய பிள்ளைகளை நிறுத்தணும். எங்கள் அக்கிரமங்களை மன்னிக்கிறவரே, எங்கள் பாவங்களை முதுகுக்கு பின்னால் எறிகிறவரே, பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கிறவர், ஒரு குற்றம் கூட ஒரு பாவம் இல்லாத எங்கள் பிரதான ஆசாரியர் நீர். ஹல்லேலூயா. பாவிகளின் மேல் வேதம் சொல்லுகிறது, ஒருபோதும் சினம் கொள்ளாத தேவன், பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறவர்.
எங்களை நீதிமானாய் மாற்றுவதற்கு விருப்பம் கொள்ளுகிறவர். ஹல்லேலூயா. பாவியை நீதிமானாய் மாற்றுகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. பாவிகளை ரட்சிக்க வந்த எங்கள் தெய்வமே, ஒரு புது எண்ணெயால் இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளை நீர் அபிஷேகியும். ஒரு புதிய கிருபை உம்முடைய பிள்ளைகள் மேல் ஊற்றப்படட்டும். பாவங்களை கழுவி நீதிமானாய் மாற்றுவீராக. நீர் சிலுவையில் சிந்தின ரத்தம் இப்பொழுதே இந்த காலை வேளையிலும் அப்பா குற்றத்தோடும் பாவத்துக்கு மன்னிப்பு உண்டா என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய ரத்தம் ஊற்றப்படட்டும், கழுவப்படட்டும், விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும், ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. நீதிமான் என்கிற பெயரை உடையவர்களாய் இயேசுவே உம்முடைய சிங்காசனத்துக்கு முன்பதாக வந்து நின்று அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற பொழுது ஓடோடி வந்து உதவி செய்து தம் கரத்தினால் தூக்கி எடுக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. உன்னதமானவரே, இந்த அதிகாலை ஜெபத்தில் யாரெல்லாம் இணைந்து இருக்கிறார்களோ அப்பா, ஒவ்வொருடைய முகங்களையும் பிரகாசிக்க செய்யும். சாபங்களை பிள்ளைகளை விட்டு விலக்கி அருளும் அப்பா. எங்களை எவ்வளவாய் நேசித்தீர், எங்கள் மேல் எவ்வளவாய் அன்பு கூர்ந்தீர் என்பதை நாங்கள் சிலுவையை பார்க்கிற பொழுது அறிகிறோம் சுவாமி. உன்னதமானவரே, எங்கள் சகல அக்கிரமங்களையும் எங்களை விட்டு மீட்டெடுத்தவர். நாங்கள் செய்த பாவங்களுக்கு தக்கதாக நீர் எங்களை தண்டிக்கவில்லையே எசப்பா. அதற்கு மாறாக உம்மையே நீர் ஒப்பு கொடுத்தீர். என் பிள்ளைகள் வாங்க வேண்டிய அடிகளை நான் வாங்கட்டும், என் பிள்ளைகள் மரிக்கிற இடத்துல நான் மரிக்கட்டும், அவர்கள் சாபமாக தொங்குகிற இடத்திலே நான் சாபமாக தொங்கட்டும். இதுதான் ஒரு உண்மையான அன்பு, ஒரு அகாப்பை அன்பு. இந்த காலை வேளையில் இது கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இந்த சிலுவையின் அன்பு ஊற்றப்படட்டும் அப்பா. இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி எஸ்டர்டே சுமந்து தீர்த்தீர், நாங்கள் விசுவாசிக்கிறோம். இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய சரீரத்தில் காணக்கூடிய பலவீனங்கள் நீங்கணும் அப்பா. நீர்பட்ட காயங்களினாலே அப்பா உம்முடைய சரீரத்தில் உள்ள தழும்புகளால் இப்பொழுது பிள்ளைகள் சுகமாகட்டும். நீர் ஏற்றுக்கொண்ட தழும்புகளை இப்பொழுது இந்த அதிகாலை வேளையில நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். இதை பார்க்கிற ஒவ்வொரு சரீரத்தில் காணக்கூடிய எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பலவீனங்கள் பிள்ளைகளை சூழ்ந்திருக்கும் என்று சொன்னாலும் சரி, அற்புத சுகம் இந்த நேரத்தில் உண்டாகணும் அப்பா. கிட்னி சீராக ஃபங்க்ஷன் ஆகட்டும், சீராக செயல்படட்டும். கிட்னி கற்கள் மறைந்து போகட்டும். ஹல்லேலூயா. கேன்சர் கட்டிகள் மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. டயாலிசிஸ்ல இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஏசப்பா, ரத்தத்தில் ஒரு புதிய ஜீவனை ஆண்டவர் நீர் கொடுக்கணும். உம்முடைய ரத்தம் நேரடியாக பிள்ளைகளுக்குள்ள இறங்கட்டும். ஒரு மிகப்பெரிய விடுதலை உண்டாகட்டும் அப்பா. இனி டயாலிசிஸ் உங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் சுகமானீர்கள் என்று சொல்லத்தக்கதான நல்ல சாட்சிகளை கேட்கணும் அப்பா. மகத்துவமுள்ள தெய்வமே, லிவரை சீராக செயல்படுத்துவீராக, சீராக ஃபங்க்ஷன் ஆகட்டும், உம்முடைய கரம் தொடட்டும்.
லிவர்ல அற்புத சுகம் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. நுரையீரல்ல அப்பா அற்புத சுகம் இயேசுவின் நாமத்துல குடலுக்குள்ள, குடல் வாழ்வுக்குள்ள காணக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் இப்பொழுது இயேசுவின் தழும்புகளால் சுகமாகட்டும். அப்பா, கை கால்களில வலியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை. ஹல்லேலூயா. வயிற்றில வீக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை. Thank you Holy Spirit. ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட கேன்சர் கட்டிகளும் மறைந்து போகட்டும். எலும்புகளுக்குள்ள ஒரு ஜீவன் இறங்கணும். நரம்புகளுக்குள்ள உங்க ஜீவன் இறங்கணும். இயேசுவின் தழும்புகளால் அற்புத சுகம். சரீரத்தில் உச்சி முதல் பாதம் வரைக்கும் எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, ஒரு பரிபூர்ண சுகத்தை என் இயேசு நீர் கட்டளையிடணும் அப்பா. உன்னதமான தெய்வமே, உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என் இயேசு சுகமளிக்கிற அற்புத தெய்வமாய் இந்த காலை வேளையில நீர் வெளிப்படுவீராக. என்னோடு இணைந்து ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் என் தேவனுடைய கிருபை வெளிப்படட்டும் அப்பா. கடன் பாரங்கள் எல்லாம் நீங்கி போகட்டும். இந்த நாளை என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. ஆமா ராஜா, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் அதிசயத்தை காணட்டும். படிக்கிற பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஞானத்தை என் ஆண்டவர் நீர் ஊற்றணும் அப்பா. எண்ணிலடங்கா அதிசயங்களை செய்கிறவரே, ஒரு அற்புதத்தை செய்வீராக. ஹல்லேலூயா. ஆவலோடு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்யுங்க டாடி. கடன் எல்லாம் நீக்கித்தாங்க. கடன் பாரங்களை, கடன் சுமைகளை நீக்கித்தாங்க. ஹல்லேலூயா. நாங்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு அற்புதத்தை செய்வீராக சுவாமி. பிள்ளைகளுக்கு முன்பதாக நிற்கிற செங்கடலை இரண்டாய் நீர் பிளக்கணும். எரிகோக்கள் விழுந்து போகணும். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட பொல்லாப்புகள் வந்தாலும் பிள்ளைகளை நெருங்காதபடி என் ஆண்டவர் நீர் பாதுகாப்பீர். மகத்துவமுள்ள தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை வேளையிலும் இந்த ஜெபத்தில் இணைந்த ஒவ்வொரு மேலும் உம்முடைய மகத்துவமுள்ள நாமத்தை நான் எழுதுகிறேன். இயேசு என்கிற அந்த நாமம், இம்மானுவேல் என்கிற அந்த நாமம் ஒவ்வொரு பிள்ளைகளோடு இருக்கணும். ஆமா ராஜா, தேவ தூதர்கள் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளணும். சிறியோர் முதல் கொண்டு பெரியோர் வரைக்கும் என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிக்கணும். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா விடுதலை ஆக்கப்படணும். இயேசுவே, இந்த ஜெபத்தில் இணைந்ததினால் நல்லது, என் ஆண்டவராக இயேசு என்னை விடுவித்தார் என்கிற நல்ல சாட்சிகளை சொல்ல என் ஆண்டவர் கிருபை பாராட்டும். உம்மை நோக்கி பார்க்கிற முகங்களை பிரகாசிக்க பண்ணும். விடுதலையை கட்டவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் சுகத்தை பேசுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. கடன் பாரங்கள் விலகி போகட்டும் என்று தரித்திர ஆவியை துரத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. பில்லி சூனி ஆவிகள், ஹல்லேலூயா, விபச்சார ஆவிகள், வேசித்தனத்தின் ஆவிகள், அடிமைப்படுத்துகிற சாராயத்துக்கும் மதுபானத்துக்கும் போதை வஸ்திரங்களுக்கும் அடிமைப்படுத்துகிற பிசாசுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகி போகணும்.
ஹல்லேலூயா. குடும்பத்தில் ஒருவேளை பெற்றோர்களாக இருக்கலாம், தங்கள் பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொண்டு இருக்கலாம். வேண்டுகிற எந்த ஜெபமும் கேட்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பதில் உண்டாகணுமாப்பா. தேவ தூதர்கள் துரிதமாய் செயல்படுவார்களாக. கேப்ரியல் தூதன் இறங்கணும். விசேஷித்த தூதர்களை என் ஆண்டவர் நீர் அனுப்பணும் அப்பா. ஹல்லேலூயா. நல்ல செய்திகளை என் ஆண்டவரே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரணும் அப்பா. கற்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஹல்லேலூயா. கற்பத்தின் கனி உண்டாகணும். ஹல்லேலூயா. சர்ப்பத்தின் ஆவிகள் வெளியேறணும். விடுதலையோடு உம்முடைய பிள்ளைகளுமே ஆராதிக்கணும். நீரோ எங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் மாறாக பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறீர். பயத்தின் ஆவிகள் முழுவதுமாக வெளியேறட்டும். தேவ ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளை நீர் சூழ்ந்து கொள்ளுவீராக. ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் அற்புதத்தின் நாளாக மாறட்டும். ஒவ்வொரு நாளையும் எங்களுக்கு விசேஷித்த நாளாக நீர் தருகிறீர். அன்றன்றைக்குள்ள ஆகாரத்தை, அன்றன்றைக்குள்ள தேவைகளை, அன்றன்றைக்குள்ள ஆசீர்வாதங்களை கேட்கும்படி நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருக்கிறீர். உம்முடைய கற்பனைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம். எங்களை முழுவதுமாக உமக்கு அர்ப்பணிக்கிறோம். எடுத்து பயன்படுத்தும், ஆசீர்வதியும். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அளவில்லாத உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் நிறைவான ஆசீர்வாதத்தினால் என் தேவன் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவீராக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.
உங்க இரத்தம்தான் என் பாவம் கழுவும். உங்க இரத்தம்தான் என்னை நீதிமானாக்கும்.
உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.